நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்மளோட ஒயிட் கலர் கோழி வந்து அடை வச்சுருக்கிறோம். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதிலேருந்து இந்த கோழி முட்டை விட்டதில் பார்த்திங்கன்னா ஒரு 2-3 முட்டை நம்ம வீட்டு தேவைக்காக எடுத்துட்டோம். அது போக உள்ள முட்டையை வந்து அடை கூட்டி வச்சுருக்கிறோம். மொத்தம் 9 முட்டை இருந்தது. அது கூட ஒரு முட்டை சேர்த்து 10 முட்டையை வச்சுருக்கிறோம். அந்த ஒரு முட்டை பார்த்திங்கன்னா நம்மளோட தாய் வடை வந்து முட்டை விட்டுருச்சுங்க. அதோட முட்டையை எடுத்து வச்சுருக்கிறோம். பாருங்கள், தனியாகவே தெரியும். நம்மளோட தாய் வடையோட முட்டை பார்த்திங்கன்னா ஒயிட் கலரில் இருக்கும். மற்ற 9 முட்டையும் பார்த்திங்கன்னா ப்ரௌன் கலரில் இருக்கும். மொத்தம் 10 முட்டை வச்சுருக்குறேங்க. கோழியை வந்து இப்படி தான் நம்ம டெய்லி வந்து எடுத்து விட்டுட்ருக்குறேங்க. கரெக்டாக ஒரு டைம் கணக்கு பண்ணி பார்த்திங்கன்னா ஒரு 9 to 10 மணிக்கு பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து விட்ருவோம். இப்படி தண்ணி இருக்கிற தொட்டிக்கிட்ட விட்டோம்னா தண்ணி குடிச்சிக்கும், தீவனம் எடுத்துக்குங்க. இந்த மாதிரி தான் நம்ம கோழிகள் வந்து பராமரிச்சிட்ருக்குறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது நம்ம தாய் வடையை பற்றி பார்க்கலாங்க. இது பார்த்திங்கன்னா இப்போ தான் முட்டை வச்சுட்டு இருக்குதுங்க. ஒரு 2 முட்டை வச்சுருக்குது. அதில் ஒரு முட்டையை வந்து நம்ம அடை கூட்டி வச்சுட்டோங்க அந்த ஒயிட் கலர் வடையில். இது பார்த்திங்கன்னா நல்ல ஹெவி சைஸுங்க. ஒரு 3.75 கிலோ, 3 கிலோ 800 கிராம் இருக்குதுங்க. கரெக்டாக வெயிட் செக் பண்ணி பார்த்தாச்சு. நல்லா பார்த்திங்கன்னா நல்ல ஒரு டபுள் பாடியில் இருக்குங்க. அடுத்தது நம்ம இந்த குஞ்சோடு இருக்கிற விடையை பார்க்கலாங்க. இந்த குஞ்சும் இந்த விடையும் பார்த்திங்கன்னா விற்பனைக்கு தான் இருக்குது. இது வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி வாங்கிக்கலாங்க. இந்த விடை பார்த்திங்கன்னா அந்த தாய் விடைக்கு பிறந்தது தாங்க. அந்த தாய் விடைக்கு பிறக்கிற குஞ்சுகள் எல்லாமே பார்த்திங்கன்னா ஹெவி சைஸில் தான் இருக்குங்க. இதுவும் பார்த்திங்கன்னா சேம் அதே சைஸ் இருக்குதுங்க. 3 கிலோ 800 கிராம், 4 கிலோ பக்கம் வருங்க முட்டை வைக்கும்போது. இப்போ பார்த்திங்கன்னா நல்ல ஏத்தக்காலில் இருக்குதுங்க. அதை விட இது நல்ல ஹைட்டுங்க இந்த விடை. இதுக்கு பிறந்த குஞ்சுகள் பார்த்துட்ருக்குறீங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா இதே மாதிரி நல்ல ஹைட் அண்ட் வெயிட்டாக வரக்கூடிய குஞ்சுகள் தாங்க இது எல்லாமே. தேவைப்படுற நண்பர்கள் மட்டும் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.